வேலுமணியோ தங்கமணியோ பேசுகிறாங்களே, ஏதாவது வாயை திறந்து ஒன்றும் பேசுறது இல்லையா அவங்க. இவர் விஜயபாஸ்கர் பேசுகிறாரா? பேசுறது இல்லை. அதனால் சில பேர் முக்கியமான ஆட்கள்லாம் எதுவுமே கண்டுக்கிறது கிடையாது. ஜெயக்குமாரே தன்னுடைய பாஜக அட்டாக்கை குறைச்சிட்டாரு தான் நான் நினைக்கிறேன். திமுக அட்டாக் தான் அதிகமாக இருக்கே தவிர பாஜக அட்டாக்கை குறைச்சிருக்காரு நினைக்கிறேன். ஸோ இப்படி இருக்கும்போது annamalai வந்து அவரை வந்து தூக்குறதுன்னு பாஜக ஏதோ ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, அது அதிமுகவுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவருக்கும் வந்து அந்த எடுத்துட்டாங்களே இவங்கெல்லாம் போய், இவங்க மட்டும் இல்லை, பாஜக இருக்கிற பல சீனியர்ஸ் அவங்களும் போய் annamalai தூக்க சொல்லி பல ப்ரெஷர்ஸ் கொடுத்துட்டதுனால சரி நம்மளை தூக்க தான் போகிறாங்க, நம்ம ஒரு விளையாட்டு விளையாடிட்டு நம்ம போகலாம், நம்ம இடத்த காலி பண்ணலாம், எப்படி போயிட்டு வந்த அப்புறம் நமக்கு ஏதாவது ஒரு இடத்துல அகாமடேட் பண்ணுவாங்க, அப்போ பார்த்துக்கலாம், நம்ம ஏதோ நம்ம கொஞ்ச நாள் இருக்க வரையும் அடித்து தூக்கலாம், நம்ம கீழே இறங்கி அடிக்கலாம்னு முடிவு பண்ணி இறங்கி அடிக்கிறார். அவர் இப்போ ஒரு 13 வாரம் ஆப்சண்ட் ஆன பிறகு நீங்கள் பாருங்கள், தமிழ்நாடு பாஜகவும் தமிழ்நாடு அதிமுகவும் ரொம்ப அமைதியாக மறுபடியும் வந்துடும், திரும்பி வந்துடும். ராமசீனிவாசன் போன்றவரெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க, அதிமுக உதவி இல்லாமல் திமுகவை தோற்கடிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க.